ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathu நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். ஜூலை மாதத்திற்கான பலாபலன்களை 12 லக்ன ரீதியாக நம்ம சொல்ல இருக்கிறதுல இன்னைக்கு இந்த பதிவில் மேஷ லக்னத்திற்கான பதிவை பார்க்க இருக்கோம். ஜூலை 1 முதல் 31 வரை நம்ம லக்னத்திற்கு மாத பலனாக நமக்கு என்னென்ன விஷயத்தில் நாம் அக்கறை எடுத்துக்கணும், எது நமக்கு சப்போர்ட் பண்ணும், எந்த கிரகங்கள் நமக்கு நெகட்டிவாக இருக்குது, இதையெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். நம்ம ஜென்ரலாக சொல்கிற மாதிரி ஒரு லக்னத்திற்கு லக்னம் என்பதுதான் உயிர், லக்னம் என்பதுதான் அடிப்படை. அந்த லக்னத்திற்கு 4ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடம், இந்த இடத்துல எந்த கிரகங்கள் வந்தாலுமே அதில் சிரமங்கள் இருக்குது, கஷ்ட நஷ்டங்கள் இருக்குது, செலவுகள் இருக்குது, உடல் உபாதைகள் இருக்குது. இது அழிவு ஸ்தானம்னு பேர், இதுக்கு சம்ஹார ஸ்தானம்னு பேர். அறம்பொருள் இன்பம் வீடு அப்படிங்கிறதுல 4வது கான்செப்ட் இது. எப்பவுமே நம்ம லக்னத்துக்கு 4ஆம் அதிபதியான கடகம், 4ஆம் வீடான கடகம், 8ஆம் வீடான விருச்சிகம், 12ஆம் வீடான மீனம், இந்த மூணுமே நீர் ராசியாக வருது. ஸோ அதனால் இந்த ராசிகள் நமக்கு ஆகாதவை. இந்த ராசிகளில் செல்லக்கூடிய கிரகங்கள் நமக்கு சிரமங்களை கொடுக்கக்கூடியவை ஜென்ரலாக கான்செப்ட் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பலனுக்கு வரும் பொழுது இப்போ நம்ம கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னா, நமக்கு லக்னத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் கிரகம் இந்த ஜூலை மாதம் முழுக்க டிராவல் பண்ணி 2ஆம் இடத்துக்கு 3ஆம் இடத்துக்கு போகிறார் செவ்வாய் கிரகம். அதே மாதிரி குரு பகவான் 2ஆம் இடத்துல இருக்கார். 3ஆம் இடத்துல சூரியன், சுக்கிரன், புதன் இருக்கிறாங்க. அவங்க பயணித்து 4ஆம் இடத்துக்கும் போறாங்க, கடகராசிக்கும் போறாங்க. அப்ப இந்த 6ஆம் தேதிக்கு மேல, ஜூலை 6ஆம் தேதிக்கு மேல கணக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா 19ஆம் தேதி வரைக்கும் ஒரு மாதிரி நமக்கு அந்த 4ஆம் இடத்தினுடைய பலன் தொடங்க ஆரம்பிக்கும். மறுபடியும் 31ஆம் தேதி வரைக்கும் அது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வேலை செய்யும். இப்போ நம்ம அடிப்படையில் ஒவ்வொரு விஷயத்துக்காக நம்ம கேள்வி கேட்கணும். அப்படித்தான் இந்த கிரகங்கள் நின்ற இடத்துலையும் அந்த நட்சத்திர ரீதியாகவும் பாவ தொடர்புகளை வச்சு நமக்கு பலன் கொடுக்கும் ஒழிய எல்லாத்துக்கும் நல்லது எல்லாத்துக்கும் கெட்டதுன்னு ஒன்று ஜோதிடத்தில் இல்லவே இல்லை. ஒருத்தருக்கு வீடு கட்டுறதுக்கு டைம் நல்லா இருக்கும், வீடு வாங்கிறதுக்கு டைம் நல்லா இருக்கும். ஆனால் வீடு விற்கிறதுக்கு அவசரமாக பணம் தேவை அப்படின்னு வீடு விற்கிறதுக்கு ட்ரை பண்ணுவார், விற்கவே விற்காது. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு பாவ செயலை செய்யும்போது இன்னொரு பாவ செயல் வந்து அங்கே மறுக்கப்படுது. அதையெல்லாம் புரிஞ்சுதான் நம்ம கேள்விக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம பலாபலன்களை எடுத்து பயன்பெறணும். இப்போ நமக்கு தைரியம் நல்லா இருக்கு. இந்த மாசத்துல வந்து ஒரு will power அப்படின்னு சொல்றது வந்து ரொம்ப நல்லா இருக்கு. காரணம், அறிவு சார்ந்த ஈடுபாடுகள், நமக்கு உள்ளார்ந்த நுணுக்கங்கள் இவையெல்லாம் நல்லா வேலை செய்யும். கம்யூனிகேஷன் திறன் மேம்படும். அடுத்தவர்களுக்கு நம்ம விஷயத்தை கொண்டு செல்லக்கூடிய திறன் வந்து மேம்படும். அதே நேரத்தில் பேச்சில் வந்து ஒரு கேரண்டி இருக்கும், பேச்சில் உறுதித்தன்மை இருக்கும். கொஞ்சம் வந்து அதில் நமக்கு இயல்பாகவே வந்து அதில் ஆதிக்க பலம் அதிகமாக இருக்கும். இப்போ ஒரு அதிகார தொனியாக பேசுகிறோம் இல்லையா, சவுண்டாக பேசுறது, இதனுடைய தன்மைகள் அங்கே கூடும். அது குடும்பத்திலேயா இருந்தாலும் சரி, வேலை பார்க்குற இடத்துலையா இருந்தாலும் சரி, அந்த தன்மைகள் வந்து கூடும். ஆனால் கம்யூனிகேஷன், நம்ம பணம் சம்பாதிக்கிறது, வேலையில வந்து நம்மளுடைய ஆற்றலை வெளிப்படுத்துறது, இதுக்கெல்லாம் குறைவு இருக்காது. நம்மளுடைய செயல்பாடுகள் will power வந்து இன்க்ரீஸ் ஆகும். அதே நேரத்தில் நமக்கு கௌரவம், அந்தஸ்து, பேச்சில் இருக்கக்கூடிய ஒரு வசீகரம், அது வந்து பண வரவுக்கு சாதகமாக இருக்கும். முடிந்த அளவு நமக்கு வந்து வீடு, வாசல், வாகனம், வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறது, இதுக்கு தகுந்த பண வசதிகள் அங்கே கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் செலவினங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி பார்த்துக்கணும். அது எந்த மாதிரி சின்ன சின்ன பிரயாணங்களுக்கு போகிற செலவு, கூட பிறந்தவங்களுக்காக செய்கிற செலவு, இடமாற்றத்துக்காக செய்கிற செலவு, அப்போ இது மாதிரி ஒரு சில எதிர்பார்ப்புகள் வந்து அங்கே வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அந்த செலவுகள் வந்து தவிர்க்க முடியாததாகிடும். இப்போ நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி திட்டமிட்டு கரெக்ட் பண்ணிக்கணும். எது தேவை எது தேவையில்லைங்கிறத நம்ம டிசைட் பண்ணிக்கணும். ஜென்ரலாகவே ஒரு பராக்கிரமம் அப்படிங்கிறது நமக்கு தைரியம்ங்கிறதும் மூணாம் இடம். அப்போ அங்கே வந்து கோள்களினுடைய பலம் அப்படிங்கிறது நமக்கு ஏதோ ஒரு வகையில் பல பேருடைய உதவிகள் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். நம்மளுடைய மேலதிகாரியாக இருக்கலாம், நமக்கு வெல்விஷராக இருக்கலாம், குடும்பத்தில் பெரிய மனிதர்கள் பழக்க வழக்கங்களாக இருக்கலாம். இதில் எல்லாம் நமக்கு வந்து ஒரு ஆதாயமும் ஒரு உதவிகளும் சப்போர்ட்டும் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க.
அந்த வகையில் நமக்கு வந்து ஒரு பிரச்சனைக்குரிய ஒரு மாதமாக இது இருக்காது. அதை வந்து நன்மைகளாக இது பண்ணும். அதே மாதிரி குடும்ப நலம், குழந்தைகள் வழியில் சந்தோஷம், மகிழ்ச்சி, கணவன் மனைவி உறவுல மேம்பாடுகள், இதுக்கெல்லாம் நல்லா இருக்கும். ஒரு பூர்வீகம் சார்ந்த விஷயம், தந்தை வர்க்கம், பேரண்ட்ஸ் கிட்ட போகிறது வர்றது, பூர்வீக ஸ்தலத்துக்கு போயிட்டு வர்றது, கோயில் காரியங்களில் ஈடுபடுறது, நமக்கு ஒரு கௌரவத்தை கொடுக்குற அளவுக்கு அங்கே இருக்கும். அதில் வந்து நமக்கு வளர்ச்சிகள் வந்து நல்லா இருக்கும். பேசிக்கலாகவே நமக்கு உழைப்பு சார்ந்த விஷயத்துக்கு இந்த மாதம் நல்ல பக்கபலமாக இருக்கும். அதன் மூலம் வருமானங்களும் சிறப்பாக இருக்கும். ஒரே விஷயம், தூக்கம் கொஞ்சம் கம்மியாக பிரச்சனை கொடுத்துட்ருக்கும். அதற்கு ஒர்க்லோடை வந்து நம்ம முறைப்படுத்திக்கணும். எது தேவையோ அதை முன்னுரிமை கொடுத்து செய்யுங்க. அடுத்தடுத்த நாட்களில் அப்புறம் செஞ்சுக்கோங்க, அது மாதிரி பண்ணிக்கோங்க. அதாவது 19ஆம் தேதியிலிருந்து 31ஆம் தேதி வரைக்கும் உள்ள காலகட்டம். அந்த காலகட்டத்தில் நமக்கு பொருள் சார்ந்து, ஒரு குடும்ப நலம் சார்ந்து, உறவினர்கள் உறுப்பினர்கள் சார்ந்த விஷயத்தில் எதிர்பார்ப்பை வச்சுக்க கூடாது. ஏன்னா அது வந்து நமக்கு நெகட்டிவாக வேலை செய்யும். தந்தை மகன் உறவாகட்டும், தாய் மகன் உறவாகட்டும், அல்லது எந்த இப்போ ஒரு நம்ம கீழே வேலை பார்க்குறாங்க உழைப்பாளிகள், அவங்க சார்ந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பில் கூட நம்ம பேசுறதுக்கும் எதிர்மறையாக கொஞ்சம் திங்க் பண்ணுவாங்க. அந்த 19 to 31 உற்பத்தி சார்ந்த தொழிலில் இருக்கவங்களுக்கும் கொஞ்சம் சிரமங்கள் இருக்கும். உறவுகள் சார்ந்த சில சஞ்சலங்களும் அங்கே இருக்குங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. தொழிலுக்கும் பாதிப்பு பண்ணுற அளவுக்கு இதில் ஒன்றும் இல்லை. ஆனால் ஜென்ரலாக நமக்கு ஒரு இறுக்கம் இருக்கும் மனசில், அவ்வளோதான். மற்றபடி வீண் செலவுகள் அப்படிங்கிறத தவிர்க்கிறதுக்கு நம்ம வந்து இப்போ ஒரு பிரச்சனை, ஒரு கருவி உடஞ்சி போச்சு, அந்த கருவியை மாற்றுறது, ரீப்ளேஸ்மெண்ட்டு, இதெல்லாம் அத்தியாவசியம். அந்த வழியில் வர செலவுகளுக்கு முன்னுரிமை கொடுங்க. இடம் மாற்றுறது, ஒரு பிளேஸை மாற்றி நம்ம நிர்மாணம் பண்ணணும், அல்லது புது ஊருக்கு போகணும், வேறு இடம் மாற்றுறதும், இந்த மாதிரி முயற்சிகளில் வந்து இப்போ கொஞ்சம் தொய்வாக இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் அந்த முயற்சிகளை தவிர்த்து விடுங்கள் என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.